வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். sathyaraj அவர்களுடைய மனைவி வந்து கோமால இருக்கிறாங்க நான்கு ஆண்டுகளா. இதை அவரது மகள், sathyaraj அவர்களுடைய மகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. எங்க அம்மா வந்து கோமால இருக்கிறாங்க, எங்க அப்பா சிங்கிள் பேரண்டா தான் நான்கு ஆண்டுகளா எங்களை கவனிச்சிருக்கிறார். நானும் ஒரு சிங்கிள் பேரண்ட் ஸ்டேஜ்ல இருந்து எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் நான் கவனிச்சுக்கிறேன் இருக்காங்க. இது ஒரு அற்புதமான, ஒரு உருக்கமான, ஒரு நெகிழ்வான, ரொம்ப பகுத்தறிவுடன் கூடிய மெச்சூரிட்டியான ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து sathyaraj ரசிகர்களும் சரி, சினிமா ரசிகர்களும் சரி, பகுத்தறிவாதிகள் யாரா வேணாலும் இருந்தாலும் எல்லோருக்கும் இதுல ஒரு மெசேஜ் இருக்கு. நம்ம குடும்பத்தில் ஒருவருக்கு இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படும் போது நம்ம இன்னும் எவ்வளவு மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு அதுவரை செயல்பட்டதை விட இன்னும் வீரியமாக உழைப்பையும் அன்பையும் அதிகமாக செலுத்தணும். சக மனிதர்களிடம், குடும்ப நண்பர்களிடம் செலுத்தி, ஏன்னா ஒவ்வொருத்தரும் உடஞ்சு போயிருப்பாங்க. sathyaraj அவர்களும் மனம் பாதிக்கப்பட்டிருப்பாரு. அதனால அவர் இன்னும் அவரும் இன்னும் உடைந்து போக விடாம பார்க்க வேண்டிய பொறுப்பு sathyaraj மகளுக்கு இருக்கு. அதே போல மகள் இந்த நேரத்துல அம்மா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவருக்கு மனைவி, அவங்களுக்கு அம்மா, அம்மா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப அவங்க உடைந்து போயிடக்கூடாதுன்னு இவர் இன்னும் உறுதியோட செயல்படணும். என்ன மாதிரியான ஒரு சூழல் பாருங்க. இந்த சூழலை ஒரு வெளியே காட்டிக்காம அவர் சொல்றாரு, சிவாஜி ஃபேமிலிக்கும் சிவகுமார் ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரியும் இது அப்படின்னு sathyaraj சார் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எப்படி ஒரு செலிபிரிட்டி, பணக்காரர், பணம் சேர்த்திருக்கு, பிரபலமானவர், தமிழ்நாடு முழுவதும் அறிந்தவர், எல்லா மொழிகளிலும் நடிப்பவர், இந்த மாதிரி எவ்வளவோ அடையாளங்கள் sathyaraj இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு கணவர், அப்பா, சமூக பொறுப்புள்ள மனிதனுங்கிற இந்த மூன்று தளத்தில் அவர் எப்படி செயல்படுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை இந்த பேட்டியில சொல்லியிருக்கார். ஆனா வழக்கம் போல வன்மத்தை கக்குகின்ற ஒரு கூட்டம் வந்து sathyarajுக்கு வந்து சாமி நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை இல்லாதனாலதான் அவன் மனைவிக்கு கோமா வந்துருச்சுன்னு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியும் அடிப்படை அறிவும் இல்லாம இப்படிலாம் பேசியிருக்கிறாங்க. மருத்துவ அடிப்படையில் கடவுள் நம்பிக்கைக்கும் கோமா வர்றதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கும் அது வரும், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் வரும். சிகரெட் குடிச்சா கேன்சர் வரும், டிபி வரும், இதுக்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் நாத்திகர், சிகரெட் குடிக்கிறேன் வராதா அப்படின்னா வரும். நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், பக்தி உள்ளவன், சிகரெட் குடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன், எல்லா கெட்ட பழக்கம் இருக்குன்னா நோய் வரும். இதுதான் பகுத்தறிவு, இதுதான் மருத்துவம், இதுதான் அறிவியல். இதை தாண்டி இந்த சாபம் விடுகின்ற கேரக்டர் வந்து இன்னும் சில வலதுசாரிகளுக்கு இருக்கு. அவர்களையெல்லாம் மனநோயாளிகள்னு சொல்றாங்க தெரியல. ஒரு மனிதர் இந்த மாதிரி நிலையில இருக்கும்போது உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதான் மனைவி இப்படி வந்துருச்சுன்னு பேசுகிற ஆட்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்காங்கன்னா என்னன்னு சொல்றது? தந்தை பெரியார் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சாகுற வரையும் சொன்னாரே, தொண்ணூத்தி நாலு வயசு வரையும் வாழ்ந்தாரு. கடவுள் நம்பிக்கை இல்லாத கலைஞர் அவர்கள் தொண்ணூத்தி நாலு வயசு வரையும் வாழ்ந்தாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாத அறிஞர் அண்ணா அவர்கள் அறுபது வயசுல இறந்துட்டாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா ஒரு புற்றுநோய் வந்துருச்சு, கலைஞருக்கு வரல, பெரியாருக்கு வரல, அண்ணா அண்ணா அண்ணாவும் நாத்திகர் தான். அப்போ உடனே நாத்திகர்கள் என்ன, இவர் நாத்தியம் பேசினாரு வந்துருச்சு, அவர் நாத்தி அப்படின்னு பேச முடியாது. இது வந்து அறிவியல் சார்ந்தது. கடவுள் நம்பிக்கை இல்லாத பேராசிரியர் அன்பழகன் தொண்ணூத்தஞ்சு வயசு வரை வாழ்ந்தாங்க, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறு வரையும் வாழ்ந்தாங்க. நாவலர் நெடுஞ்செழியன் தொண்ணூறு வயதை தொட்டு வாழ்ந்தாங்க. எத்தனையோ பேர் நாத்திகர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடய வாழ்ந்திருக்காங்களே. கடவுள் நம்பிக்கை இல்லாத தாப்பாண்டியன் தொண்ணூறு வயசு வரையும் வாழ்ந்தாங்க.
அப்ப இதுக்கு அதாவது இன்னும் மக்களிடம் ஒரு ஒரு உபாதையோ ஒரு குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பு வந்துட்டா அவருடைய தவறான செயல்பாடுகள் என்ன, நம்ம யாரிடம் ஏமாந்தோம், இல்ல நம்ம பேராசைப்பட்டோமா, இப்படி யோசிக்கணும். உடம்புக்கு ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ணலையா, எண்ணெய் பலகாரம் அதிகம் எடுத்துக்கிட்டோமா, இல்ல குடும்ப ரீதியா அந்த நோய் வருதா, இப்படி பகுத்தறிந்து மருத்துவர்கிட்ட போனாதான் அடுத்து சரி செய்ய முடியும். ஆனா இன்னமும் sathyaraj ஒரு திராவிட ஆதரவாளர், பெரியாரிஸ்டுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அவர் குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்தா கூட அதை வன்மத்துடன் எதிர்கொள்கிற ஒரு ரொம்ப அற்பத்தனமா இருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. நான் சொல்ற மாதிரி ரசிகர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்ங்கிறது வேற. சத்யராஜுடைய அந்த வில்பவர், sathyaraj மகளை எப்படி வளர்த்திருக்கிறார், இதுதான் நீங்க கத்துக்கணும். ஒரு எழுபது வயதை நெருங்கக்கூடிய ஒரு நடிகர், பிரபலம், தமிழ்நாடு முழுவதும் அறிந்த ஒருவர், தனது வீட்டில் இப்படி ஒரு இவ்வளவு பெரிய பிரச்சனை நான்கு ஆண்டுகளா இருக்கு, அதை எப்படி அவர் டேக்கிள் பண்ணியிருக்காருன்னு அவரை பாராட்டுவதும் அவர்கிட்ட இருந்து அதை நம்ம பெற்றுக்கணும். நம்ம வீட்லயும் இப்படி ஒரு சூழல் வந்தால் நம்ம எப்படி நடந்துக்கணும்னு நினைப்பதை தவிர்த்து விட்டு சாபம் விடுவது, வயிற்ற சந்தோஷப்படுவது, ஆகா அழியணும் அப்படின்னு நினைப்பதெல்லாம் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான விஷயம் பாருங்க. இவர்கள்தான் பெரியார் எதிர்ப்பாளர்கள், இவர்கள்தான் திராவிட எதிர்ப்பாளர்கள், இவர்கள்தான் இந்த மாதிரி பகுத்தறிவு பேசுபவர்களை கிண்டல் பண்றவர்கள். அப்ப இவங்களுடைய மனநிலை என்னன்னு பாருங்க. இதுவரையும் கடவுள் நம்பிக்கை இல்லாத நாத்திகர்கள் இதுவரைக்கும் யாரையாவது கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க வீட்டுல ஏதாவது ஒரு கேதமோ ஒரு அசம்பாவிதமோ உபத்தோ நடந்துட்டா சாமியெல்லாம் கும்பிட்ட உன் வீட்டுல இவ்வளவு பெரிய சோகம் நடந்துருச்சு, இந்த செத்துட்டாங்க, அவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, சாமி கும்பிட போகும்போதே வேன் கவுந்துருச்சாமே, அப்ப சாமி காப்பாத்தலையா, இப்படி யாருமே பேச மாட்டாங்க. அந்த சோகம் நடந்த வீட்டுல போய் ஆறுதல் சொல்லுவாங்க, அனுதாபத்தை தெரிவிச்சுக்குவாங்க, சரி நம்பிக்கையோட எந்திரிச்சு வா, இன்னும் வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் பகுத்தறிவாதியா இருக்க முடியும். ஒருத்தர் குடும்பத்துல ஒண்ணு நடந்துருச்சுன்னா இனிமே வாப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் தன்னம்பிக்கை ஒழிய, நீ சாமி கும்பிடாதவன், இந்த ஜாதியை சேர்ந்தவன், நீ இப்படி பேசுறவன், இந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவன், உனக்கு இப்படிதான் வரும் என்று சாபம் விடுவது நல்ல மனிதருக்கு பண்பு அல்ல. sathyaraj மீது சாபம் விடுபவர்களுடைய தரம் என்ன என்பதை அவர்கள் காண்பித்துக் கொண்டார்கள். சோ இந்த மாதிரி அதாவது மக்கள்கிட்ட இன்னும் அந்த பண்பு இருக்கா? கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க சீக்கிரம் செத்து போயிடுவாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கோமா வந்துடும், பக்கவாதம் வந்துடும் இருக்குன்னா அறிவியல் பூர்வம் அப்படி எதுவுமே வரல. ஐயா கடவுள் இல்லை என்று பிரச்சாரம் செய்த தந்தை பெரியாருக்கு நாக்குல கேன்சர் வந்துருச்சு. ஐயோ சாமி இல்லைன்னு சொல்லிட்டா நாக்குல கேன்சர் வந்துருச்சு, அழிஞ்சு போயிடுவாங்க. கொஞ்ச நாளே அது சரியாயிருச்சு. பெரியாருக்கு வாயில ஒரு கேன்சர் மாதிரி ஏதோ வந்து சரியாயிருச்சு. அவர் மட்டும் அந்த நாக்கு புண்ணிலேயே கூட கேன்சர் வந்து இறந்துருக்கலாம். உடனே இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, கடவுள் இல்லைன்னு சொன்னார்ல அதனால வந்துருச்சு. இப்போ ஒரு உயிரோட இருந்தாரே, அதுக்கப்புறம் அதுக்கு என்ன கணக்கு வைப்பீங்க? உடல் உபாதையையும் பேசுற அரசியலையும் போட்டு குழப்பிக்கிறது மாதிரி முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அப்ப இந்த அடிப்படை பார்வை கூட இல்லாம இருக்கீங்க. சத்யராஜுக்கு முன்பே எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, இந்த கடவுள் புராணங்களை வலியுறுத்தும் படங்களில் நடிக்க மாட்டேன் என்று சொன்னவர் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர்.
அதனாலதான் அவருக்கு எஸ்எஸ்ஆர்னு பேர் வந்தது. ஆகவே கடவுள் மறுப்பாளர்கள், நாத்திகர்கள் அரசியலிலும் சினிமாவிலும் இலக்கியங்களிலும் போராட்ட களங்களிலும் பலர் சாதிச்சிருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஸ்தாபனர்கள் யாருக்குமே கடவுள் நம்பிக்கை கிடையாது. சாவர்கரா இருக்கட்டும், பலரா இருக்கட்டும், கோல்வால்கர் பலருக்கு பதிவே செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லை. மத நம்பிக்கை உண்டு, ஆனா கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஜின்னாக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவர் ஒன்றும் அந்த அந்த இஸ்லாமிய மத முறைகளை பின்பற்றியவர் கிடையாது. ஆனா இஸ்லாமியர்களுக்கு நாடு வேணும் என்று கேட்டவர். அதனால பல இட நேரங்களை நீங்க புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நம்ம நாட்டுல நுட்பமா சரியா புரிஞ்சுக்கணும், மேலோட்டமா புரிஞ்சுக்கொள்ளக்கூடாது. ஆக இந்த கடவுள் நம்பிக்கைக்கும் சினிமாக்கும் தொடர்பு கிடையாது. கடவுள் நம்பிக்கைக்கும் ஒருத்தர் உடல் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பு கிடையாது. அதனால் ஒருத்தருடைய குணநலன்கள், பண்பு நலன்களை அவருடைய கடவுள் நம்பிக்கை, மத வழிபாட்டு முறை, இந்த சாதி, இந்த மதம், ஆம்பளை பொம்பளை இப்படி வைத்து பார்க்கின்ற இந்த பிற்போக்குத்தனங்கள், முட்டாள்தனங்களிலிருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி நாலுக்கு பிறகாவது நீங்க வெளியே வாங்க. இதை sathyaraj அவர்களுடைய இந்த சம்பவத்தை நான் சொல்வதற்கு காரணம், அவருடைய வாழ்க்கையை நீங்க ஒரு இதா எடுத்துக்கோங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எப்படி இருக்கணும்னு. இந்த மாதிரி ஒருத்தர் வேதனைப்படும் போது இப்படி நீங்க விமர்சிப்பதுங்கிறது ரொம்ப ஒரு மோசம். இப்போ sathyaraj ஒரு பகுத்தறிவாதி, sathyaraj மகள் மகன் இருவருமே ஒரு கடவுள் மறுப்பாளர்கள், பகுத்தறிவாதிகள், ஒரு மன முதிர்ச்சி உடையவர்கள். ஆகவே இந்த கமெண்டெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க, இவங்க இப்படித்தானே அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரியான வார்த்தைகளை வீசுவது என்பது உங்களுடைய தரத்தை குறைக்குமே ஒழிய ஒருபோதும் சத்யராஜின் உயரத்தை குறைக்காது. sathyaraj உயரம்னா நீங்க உடனே சிக்ஸ் பாயிண்ட் டூ நினைக்காதீங்க. அவருடைய பண்பு நலனிலிருந்து சொல்றேன். அவருடைய பண்பு நலமும் பகுத்தறிவும் அவரை கண்டிப்பாக இன்னும் அடுத்த கட்ட உயரத்துக்கு அவரையும் அவர் குடும்பத்தை நகர்த்துமே ஒழிய ஒருபோதும் உங்கள் சாபங்களால் அவர் ஒருபோதும் வீழ்ந்து விட மாட்டார். அவருடைய துணைவியார் விரைவில் நலம் பெற்று வருவார், வர வேண்டும் என்கின்ற நம்முடைய ஆவலையும் இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற cinema, cinema நடிகர்கள், சினிமாவுக்கு பின் பேச வேண்டிய அரசியல்னு பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.